சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, ராஜகிரி ஐயா தங்கராசனுடைய நூற்றாண்டு நினைவு விழா, திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழு விளக்க தீர்மான பொதுக்கூட்டத்திலே பல்வேறு கருத்துக்களை தமிழகத்தினுடைய அகில இந்திய அளவில் இருக்கிற கருத்துக்களை இங்கே உரையாற்ற இருக்கிற தமிழர் தலைவராம் மாணமிகு ஐயா ஆசிரியரோடு உட்பட மேடையில் அமர்ந்திருக்கிற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் மற்றும் பல்வேறு தோழமை கட்சியை சார்ந்திருக்கிற அருமை தலைவர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், நண்பர்கள், தமிழ் மொழிக்காக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்காக இருந்தாலும் சரி, ஆபத்தோடு நேரத்தில் முதல் குரலாக கொடுக்கிற என்னுடைய கரும்பெற்ற வீரர்களை உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். மரியாதைக்குரிய மாணவி ஐயா ஆசிரியர் அவர்கள் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுகிற சூழ்நிலையில் நாங்களெல்லாம் பேசி அந்த நேரத்தை குறைப்பதற்கு நியாயம் இல்லை. இருந்தாலும் ஐயா தங்கராஜன் அவர்கள் என் தந்தையோடு நெருக்கமாக பழகிய மிகப்பெரிய பெருமைக்குரியவர். அவர் ராஜகிரியில் இருந்தாலும் அவர் வாழ்ந்த நாட்கள் கும்பகோணம் தான் அதிகம் என்பதை நாங்கள் எல்லாம் மறந்துவிட முடியாது. 21 வயதில் ஒரு ராஜகிரி கிளை செயலாளராக பொறுப்பேற்று அவர் மறைவு வரையிலும் இந்த கொள்கைக்காக போராடிய மிகப்பெரிய கொள்கை போராளி என்று சொன்னால் ஐயா ராஜகிரி அவர்கள். ஒரு இயக்கத்தினுடைய உறுப்பினர் அதன் பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளம், உதாரணம், எடுத்துக்காட்டு மாணமிகு ஐயா தங்கராஜ் அவர்கள் என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் அவர்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நடவடிக்கை, அவர் வாழ்ந்த வாழ்க்கை வரலாறை நாமெல்லாம் தெரிந்து கொண்டு அவர் பின்னால் நாம் நடைபெறுகிற பொழுது ஐயா எப்படி இருந்தார், நம்முடைய ஆசிரியையா எவ்வளவு இன்றைக்கு ஊர் முறா உலகம் முறா சுற்றி வருகிறார், இதையாக பார்க்கிற பொழுது இளைஞர்கள் இன்னும் தொய்வில்லாமல் இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்று நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்தில் 237 எழுத்துக்கள் மொத்தம் இருப்பது, அதில் 2 ஜோடி எழுத்துக்கள் தான் இன்னும் உள்வட்டமாக இருக்கிறது என்று சொன்னால் யாரும் மறுக்க முடியாது. ஒண்ணு தீகா, இன்னொன்னு மூக்கா. திராவிடர் கழகம் தோன்றிய தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் எல்லாம் மூக்கா என்று சொல்லக்கூடிய மு. கருணாநிதி அவர்கள் ஆளுகின்ற சர்க்காரின் தீர்மானங்கள் போட்டு அடிப்படை மக்கள் எல்லாம் இன்றைக்கு உயர்த்திய பெருமை இந்த இரு சொல்லுக்குதான் உண்டு என்பதற்கு அடையாளம். அதுதான் தந்தை பெரியார் செஞ்சார். 96 ஆண்டு வரையிலும் அவர் இந்த மூடப்பழக்கங்களை முறியடிப்பதற்காக பல்வேறு பயணங்களை சுற்றி இன்றைக்கு வெற்றி கண்ட பெருமைக்குரியவர் நம்முடைய மரியாதைக்குரிய பகுத்தறிவு புதல்வன் தந்தை பெரியார் அவர்கள். பகவத்கீதை பல இந்துக்களை உருவாக்கலாம், பைபிள் பல கிறிஸ்தவர்களை உருவாக்கலாம், குர்ஆன் பல இஸ்லாமியர்களை உருவாக்கலாம். தந்தை பெரியார் என்ன சொன்னார் என்றால், இந்த மூன்றும் சேர்ந்த ஒரு நல்ல மனிதனை உருவாக்கி சொன்னவர் தந்தை பெரியார். ஆக இதையெல்லாம் நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நேரம் பத்தாது. என் மனதில் இருக்கிற கொள்கைகள் வேறு, நான் இன்றைக்கு போட்டிருக்க சட்டை வேறு. ஆக தயவு செய்து நான் ஐயா ஆசிரியர்கள் என்னை நாங்க போய் ஓட்டு கேட்கணும். போய் தொடர்ந்து நான் 3 முறை வெற்றி பெற வைக்கிறார் என்று சொன்னால், நான் என்னுடைய பகுதியில் இருக்கிற என் தந்தையுடைய கொள்கையை ஒரு பக்கம் வைத்திருக்கிறேன், என் மனதில் இருக்கிற இன்னொரு பக்கம் மக்கள் சேவையை ஒரு பக்கம் நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆக இதுவும் அதுவும் ஒன்றாக்க முடியாது. ஆனால் உள்ளத்தில் இருக்கலாம், அது யாரும் எடுத்துவிட முடியாது. நான் என்றைக்கு வேண்டுமானாலும் ஐயா ஆசிரியர் சொல்லியிருக்கிறேன் பல தடவை, உடலில் ஓடுகிற ரத்தம் திராவிட இயக்க ரத்தம். ஆனால் நான் போட்டிருக்கிற சட்டை வெள்ளை. அது பொதுமக்களுடைய கோரிக்கைகளையும் பொதுமக்களுடைய எண்ணங்களையும் நிறைவேற்றக்கூடிய இடத்தில் நான் இருக்கிற காரணத்தினால் நான் கொள்கையை ஒரு பக்கம் வைத்திருக்கிறேன், மக்கள் சேவையை நான் முன்னில் வைத்திருக்கிறேன். அதை தயவு செய்து நீங்கள் யாரும் என்னை வற்புறுத்தக் கூடாது என்று சொல்லியிருக்கிறேன் பல தடவை. ஆக நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு ஐயா அவர்கள் தொடர்ந்து இன்னும் அவர்கள் இங்கே நம்முடைய மாப்பிள்ளை லோகநாதன் சொல்றபோது கூட சொன்னார், வயது சொன்னார். தயவு செய்து இனிமேல் வயது சொல்லாதீங்க. அவர் வயதானவர் இல்லை, இன்னும் அவர் இளைஞர். அவர் சொன்னார், நான் சென்ற வாரம் நான் தஞ்சாவூர்ல பார்த்து பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு பொழுது ஐயா எப்படி இருக்கேன்னு கேட்டேன். வயதிற்கு தகுந்த அந்த குறை இருக்கதான் செய்கிறது, ஆனால் அதை விட கூடுதலாக மக்களுடைய தேவைகளை பேசுகிற பொழுது நாம் சென்றுதான் ஆக வேண்டியிருக்கிறேன் என்று சொல்லி இந்த உழைப்பு உழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் பாராளுமன்றத்தில் ஒரு நிதியமைச்சர் நம்முடைய நிதியுடைய நிலையை அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த தாக்கல் செய்திருக்கிறதை நாம் அத்தனை பேரும் பார்த்திருக்கிறோம். தமிழ்நாடுக்கு எந்த அளவிற்கு இன்றைக்கு நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள் என்று. ஆக இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன்னு சொன்னால், இப்படியெல்லாம் ஒரு பாரபட்சமாக இருக்கிற ஒரு அரசு. நம்முடைய மாண்பிற்கினிய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற சொன்னார், எனக்கு வாக்கு அளித்தவர்களுக்கும் வாக்கு அளிக்காதவர்களுக்கும் நான் முதலமைச்சர், அனைவருக்கும் என்னால் முடிந்ததை நான் செய்வேன் என்று சொன்னார். செய்தும் காட்டிக் கொண்டிருக்கிறார். சொன்னது சொல்லாதது இணைந்து சேர்த்து செய்து கொண்டிருக்கிற பெருமைக்குரியவர் இன்னைக்கு இந்திய அளவில் முதல் முதல்வராக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டியதுன்னா, அவர் சட்டமன்றத்தில் ஒரு செய்தி சொன்னார். இங்க இருக்கிற 234 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். இதிலே ஆளுகின்ற சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறீர்கள், தோழமை கட்சி சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறீர்கள், எதிர்கட்சியை சார்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறீர்கள். உங்கள் தொகுதிகளுக்கு என்ன தேவை? மக்கள் பணி 10 பணிகளை நீங்கள் குறித்து கொடுங்கள், அதை முழுமையாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த 10 பணிகளிலும் முதல் 3-4 பணிகள் அனைத்து சட்டமன்றங்களுக்கும் கொடுத்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள். அதற்கு நாங்க சொன்னோம்னா கூட அவர் பாராட்டுறதை சொல்லுவோம். ஆனால் எதிர்கட்சியில் இருக்கிற மாண்புமிகு செங்கோட்டையன் அவர்கள், நீண்ட காலமாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள், அவர்களே சொன்னார், எங்களுக்கு எதிர்கட்சி என்று பார்க்காமல் சொன்ன சொல்லை தவறாமல் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பணிகளை ஒதுக்கி இருக்கிறார், அவருக்கு மனந்திறந்த நன்றி என்று சொன்னவர் நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள். ஆக வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் செய்கிற முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு 40க்கு 40 வென்று விட்டோம் என்கிற ஒரே பொறாமையில் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய மத்திய அரசை வர இருக்கிற 2026இல் ஒரு சட்டமன்றத்தில் கூட டெபாசிட் வாங்கக்கூடாத அளவிற்கு நான் உழைக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிடர் கழகத்துடைய